மன்னார்குடியில் 3 மாதம் நடைபெற்ற அரசு பள்ளி மாணவிகளுக்கான கராத்தே பயிற்சியில் வெற்றி பெற்றவர்களுக்கு பாராட்டு விழா நடைபெற்றது. தமிழக அரசின் வழிகாட்டுதலின்படி அரசு பள்ளிகளில் பயிலும் பெண் குழந்தைகளுக்கான தற்காப்பு பயிற்சி 3 மாதங்கள் நடைபெற்றது. இதன் ஒரு பகுதியாக திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி ஒன்றியத்தில் உள்ள 36 பள்ளிகளில் அரசு பள்ளி மாணவிகளுக்கு மட்டும் கராத்தே தற்காப்பு பயிற்சி வழங்கப்பட்டது. மன்னார்குடி கோபாலசமுத்திரம் அரசு நடுநிலைப் பள்ளியில் பயிலும் 50க்கும் மேற்பட்ட மாணவிகளுக்கு 3 மாதங்கள் சிறப்பு கராத்தே பயிற்சி நடைபெற்றது. தியானம், உடற்பயிற்சி, கைகளால் தாக்குதல், கால்களால் தாக்குதல், தடுத்தல் முறைகள் குறித்து மாணவிகளுக்கு பயிற்சி அளிக்கப்பட்டது. 3 மாதங்கள் நடைபெற்ற இந்த கராத்தே பயிற்சியில் பங்கேற்ற அரசு பள்ளி மாணவிகளுக்கு கராத்தே பயிற்சியாளர் சான்றிதழ்களை வழங்கி பாராட்டினார். நிறைவு நாள் நிகழ்ச்சியில் பள்ளியின் தலைமை ஆசிரியை மா தேவி தலைமை வகித்தார். ஒருங்கிணைந்த பள்ளி கல்வி வட்டார வளமைய மேற்பார்வையாளர் தனபால் சிறப்பு விருந்தினராக பங்கேற்று மாணவிகளுக்கு பரிசுகளை வழங்கினார். கராத்தே பயிற்சியாளர் ராஜகோபால் மாணவிகளுக்கு பயிற்சி அளித்து நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினார்.
8 ஸ்கூல் ஆச்சு, அடுத்து 16 ஆச்சு. நெகட்டிவ் தமிழ்நாடு ஃபுல்லாக இந்த 40 ஒன்றியம் ஃபுல்லாக சார் நாலு பேர் சொல்லிட்டு எல்லா ஒன்றியமும் நம்ம சொல்கிறோம். எந்த கற்றுக்கிறதெல்லாம் இருக்கிறோம். பெருமையாக இருக்கு. அது நம்மளுடைய என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸ் தான் தமிழ்நாடு ஸ்டேட்டில் அதிக அளவில் ஒன்றியத்தில் போய் கவர்மெண்ட் ஸ்கூலில் இருக்கிற மாணவர்கள் முதல் என்னால் முடிந்த சர்டிஃபிகேட் கொடுக்குறேன். அடுத்தது உங்கள் ஸ்போர்ட்ஸ் மெடல் கொடுக்க போகிறேன். எத்தனை பேர் பார்ட்டிசிபேட் பண்ணாங்களோ அத்தனை பேருக்கும் மெடல். நேஷனல் இன்டர்நேஷனல் லெவலில் அஞ்சு பேர் செலக்டட். அது இன்சார்ஜ் ராஜேஷ் அண்ட் ஆகாஷ். பெஸ்ட்டாக பண்ணுறாங்க. ஃபைவ்ங்கிறது ஒரு கான்செப்ட், ஒரு வெரி வெரி இம்பார்ட்டன்ட் தைரியம். அதாவது குவாலிஃபை கராட்டே கற்றுக்கிறதுக்கு என்ன குவாலிஃபை அப்படின்னா உங்களுடைய நினைவு பரிசு எத்தனை வருஷமா இருந்தாலும் சார் பார்த்துட்டு ஃபங்க்ஷன் ரெடி பண்ணது. அவங்க வந்து நம்ம டீச்சர்ஸ் எங்களுக்கு வந்து இன்னும் நீண்ட காலம் வந்து எங்களுக்கு எடுத்தோடனே அத முடியாது, அதை பண்ண அப்படின்னு சொல்லாம அதான் சூப்பர். உங்களுக்காச்சும் மாஸ்டர் டீச்சர் இருக்காங்க. இதுதான் டீச்சர் மாதிரி பார்க்க முடியும். அவ்வளோ ஒரு அருமையான இது. அதை எத்தனை பண்ணுறாங்க, அதை எத்தனை பண்ணாங்க.
Cash award. Okay, cash award.
அந்த வகையில் தற்காப்பு கலைக்கு வந்து மிகுந்த முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய நபர். அவர் வந்து இப்ப வந்த உடனே ஒரு பெரிய விஷயத்தை சொன்னாங்க. அதாவது பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, உலக அளவில் கிராண்ட் மாஸ்டர்ஸ் அந்த விருது வந்து பெற்றிருக்கக்கூடிய ஒரே நபர் யார் அப்படின்னா நான் தான் அப்படிங்கிறத பதிவு பண்ணாங்க. அதே போல ஆறு நாடுகள் ஜப்பான்ல உள்ளவங்க ஆறு நாடுகள் பிரசிடென்ட், இந்த அசோசியேஷன் பிரசிடென்ட்ஸ் கையெழுத்து போட்டு ரொம்ப வருடங்கள் இந்த கலையில பணியாற்றி இருக்கக்கூடிய நபருக்கு இந்த விருது வழங்குறாங்க. 45 இயர்ஸ், 45 வருடங்களுக்கு மேல யாரெல்லாம் இருக்கிறாங்களோ, இந்த பணிகளுக்காக தொடர்ந்து அர்ப்பணிப்புள்ளவங்க இருக்கிறாங்களோ அவங்களுக்கு வழங்கக்கூடிய விருதாக சார் சொன்னாங்க. அந்த வகையில் வந்து பாண்டிச்சேரியில இந்த விருதை சாருக்கு வழங்கிருக்காங்க. இதை நீங்க கொடுக்கணும் சார் அப்படின்னு சொன்னாங்க. World Martial Arts Grand Master Association மூலமாக உலக தற்காப்பு கலை முதன்மை குருமார்கள் சங்கம் மூலமாக இவருக்கு இந்த அவார்டு வழங்குகிறாங்க. இதை இந்த வகையில இவர் கொடுப்பதன் மூலமாக நாங்கள் அனைவரும் பெருமிதம் கொள்கிறோம். நன்றி. அதே போல ரெட் அண்ட் கோல்டு பெல்ட் கூட எடுத்தாங்க வந்திருக்காங்க. அதே இந்த வகையில சாருக்கு அனைவரும் சார்பாகவும்.
கிளாப் பண்ணுப்பா.
One, two, three. Take seven. One, two, three, four, five, six, three, four. Up. Take number two. Take number four. One, two, three, four. Up. Take number five. Six. Go. One, six, three. Up. Very good. Take number eight. Double punch. One, two, three, four, five, six, seven, eight, nine, 10. Uppercut. We have a shirt. Your face with karate. Are you sure? இன்னும் நிறைய பண்ணுவாங்க, ப்ராக்டிஸ் பண்ணணும். டைம் கிடையாது, டைம் ஆயிடுச்சு. அதனால குயிக்காக.
இங்க பாருமா, இங்க பாருமா.
R Monasri.
ஒரு பக்கம் போய் ஒரு பக்கம் வாங்க.
L R Jayashree. A Aradhana. M Andrew.
ஒவ்வொருத்தரா, ஒவ்வொருத்தரா, ஒவ்வொருத்தரா. பாப்பா, டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. இங்க பாருமா, இங்க பாருமா.
S Chandra.
இங்க பாருமா, இங்க பாருமா. பாருமா, இங்க பாருமா. உட்காருமா, உட்காருமா, உட்காருமா.
மகாஸ்ரீ அப்பா இருக்காங்க சார்.
சேர்ந்து ஒரு போட்டோ.